வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. கடந்த சில நாட்களாக இளையராஜாவை பற்றி பல செய்திகள் வருது. அவர் அவமானப்படுத்தப்பட்டாரா இல்லையா அப்படின்னு பலவிதமான தர்க்கங்கள், விவாதங்கள் எல்லாம் போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் அவர் வந்து தன்னிலே விளக்கம் கொடுத்துருக்காரு. எனக்கு அந்த மாதிரியெல்லாம் அவமரியாதை ஏற்படுத்தலை, யாரும் ஏற்படுத்தலை, நான் வந்து சுயமரியாதை உள்ளவன் அப்படி இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் வீடியோவை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிகிறது என்றால், இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த எல்லைக்கு மேலே அவருக்கு அனுமதி இல்லைங்கிறது மாத்திரம் நமக்கு உண்மையாக நல்லா தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது. ஆக இது பற்றி நம்ம விவாதத்துக்கு போகணும். அவரே என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து எந்த விதமான அவமானமும் ஏற்படலை, நான் சுயமரியாதை உள்ளவன் அவர் சொன்ன பிறகு நம்ம அந்த தர்க்கத்தில் ஈடுபட வேண்டாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அவர் அனுமதிக்கப்படவில்லை. ஒரு சின்ன ஒரு உதாரணம், நம்ம சீனிவாச ஐயங்கார், சீனிவாசன் தான் சொல்லுவோம், ஐயங்கார்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த ஐயங்கார்னு சொல்கிறத விரும்ப மாட்டார். யாருன்னு தெரியும் உங்களுக்கு. பரமக்குடி சீனிவாசன் வக்கீல், பிரபலமான வக்கீல், காங்கிரஸ் கட்சிக்காரர், தேசபக்தி, அப்படி அவர் மத்தியில் அப்படியே கனல் பறந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆச்சாரமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவர் வீட்டில் ஒரு நடந்த சம்பவத்தை இப்போ நினைவூட்ட நான் விரும்புகிறேன். பிரபல தேச தியாகி, அமைச்சராக இருந்தவர், காமராஜருக்கு வேண்டியவர், பெருந்தலைவர் காமராஜருக்கு வேண்டியவர் கக்கன். அவர் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர். அவரை சீனிவாசர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. எங்கே? அடுப்பங்கரைக்கு வரைக்கும், கிச்சன் வரைக்கும். பொதுவாக ஆச்சாரமான இந்த பிராமணால் வீட்டில் தாழ்த்தப்பட்டவன இல்லை, நம்மளே உள்ளே விட மாட்டாங்க. அது ஒரு காலம் இருந்தது இல்லையா? தந்தை பெரியார் வந்த பிறகுதான் அது மாறியது, நம்ம உள்ளே போக முடியுது. இப்போ கூட அப்படி இல்லை, உள்ளவே போக முடியல. மறுபடியும் ஆச்சாரம் சனாதனம் வளர்ந்துருச்சு. அது எப்படி ஒழிக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ அந்த இதை சொல்கிறேன். அவர் உள்ளே போனார், கிச்சன் வரைக்கும் போனார், பேசினார், பேச்சுவார்த்தை. அங்கே அவருக்கு உள்ள சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, நல்லா சாப்பிட்டார், வந்தார், திரும்பினார், போயிட்டார். அவர் கரெக்டாக சீனிவாசன் வந்து ஆச்சாரம் அவர் வெளியே அனுப்பிச்சி வச்சார். இதை பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, என்றைக்குமே பக்கத்து வீட்டுக்காரங்கள் வந்து ஒரு பெரிய பிரபலமான வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. யார் வந்தால் யார் போனால் இப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
கக்கன் வந்து அப்போது பெரிய தேச தியாகி, போராட்ட காங்கிரஸுடைய தலகர்த்தல் ஒருத்தர். அவர் வந்துட்டு போன உடனே இந்த பக்கத்து வீட்டில் இருந்தவங்கெல்லாம் வந்து, அவர் வந்து கக்கன் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி, அவர் எப்படி நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே விட்டீங்க, அதுவும் கிச்சன் வரைக்கும் கூட்டிகிட்டு போனதாக சொல்கிறாங்க, இது என்ன, இது அடுக்குமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பாருங்க, அவங்க சம்மந்தப்பட்டவங்களே சந்தோஷமாக அழைச்சி கூட்டு போய் சாப்பாடு போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு அது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது, ஆத்திரம் மூட்டுற மாதிரியும் இருந்தது. அதுக்கு அவங்க அந்த வீட்டில் உள்ள மாமி என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து ஒரு தேச போராட்ட, அதாவது தேசத்துக்காக போராடுற தியாகி, அவர் இந்திய விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய மகான், அவரை நாங்கள் அழைச்சிக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேசினவங்க அந்த என்ன அப்படி கூப்பிட்டீங்க உள்ளே விட்டீங்கன்னு கேட்டாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் வாயடிச்சு போனாங்க. இதை இளையராஜாவுக்கு நான் நினைவூட்டுறேன், எப்படிப்பட்ட இதெல்லாம் இருந்திருக்காங்க. அவர் தியாகின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஒரு பெரிய ஆச்சாரமான ஒரு குடும்ப பிராமண ஐயங்காராக தான் உள்ளே விட்டு உங்களெல்லாம் இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன, ஸ்ரீரங்கத்தில் கோயில் கட்டுறதுக்கெல்லாம் ஆலயம் கட்டுறதுக்கெல்லாம் நீங்கள் நிறையா பணம் கொடுத்துருக்கீங்க, ஸ்ரீரங்கத்துலேயும் கட்டினீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் கொடுத்துருக்கீங்க. ஆனால் கர்ப்பகிரகத்துக்குள் சசிகலாவை அனுமதித்ததாக ஒரு நியூஸ் வந்தது தெரியுமா உங்களுக்கு? இந்த ஆச்சாரம் பற்றி பேசுகிறாங்களே, ஜெயலலிதா சிஎம்ஆ இருக்க காலத்தில் இதே சசிகலா உடன்பிறவா சகோதரி சசிகலா இதே கோயிலுக்குள்ளே கற்பகிரகம் வரையும் போனார்னு ஒரு செய்தி வந்ததுங்க. அதுக்கு செய்திக்கு எந்த விதமான பதிலும் இல்லை, மறுப்பும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போ அந்த செய்தியினுடைய தன்மையை தெரிஞ்சுக்கங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய குடும்பம், உலகநாயகன் எப்படி ஒரு சீர்திருத்தவாதி, ஒரு பகுத்தறிவுவாதியோ, அதற்கு காரணமே அந்த குடும்பம்தான், அது தேசபக்த குடும்பம்தான். அதனால தான் அவர் கடவுள் மறுப்பாளராக வந்திருக்காரு நம்ம கமல்ஹாசன். இன்னொரு செய்தி இன்னொரு சொல்கிறேன். அவர் தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட முத முத அவர் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்திருந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும், தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட. அதே படத்தில் டைரக்டர்ஸ் RC சக்தி முதல் அசிஸ்டண்ட்டாக அவர் சேர்ந்திருக்காரு.
இவர் தங்கப்பன் மாஸ்டர் கமல்ஹாசனை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு சக்திக்கு. இவர் தான் என்னுடைய அசிஸ்டன்ட், எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கார் அப்படின்னோடனே அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், அந்த குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த குடும்பம் நான் இருந்த என்னுடைய பரமக்குடி தான். ஏன்னா ஆர்சி சக்தியும் பரமக்குடி, அந்த குடும்பம்தான். கமல்ஹாசனை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போ தான் சந்திக்கிறேன் அப்படின்னு. இந்த ரெண்டு பேரும் சக்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த காலத்தில் நாடகங்கள்லாம் எழுதுவாங்க. அந்த காலத்தில் நாடகங்கள்லாம் நடக்கும், கட்சிக்காக நாடகங்கள்லாம் நடக்கும். அந்த நாடகத்தில் ஒரு கதாசிரியர், அந்த நாடகத்தை டைரக்ட் பண்ணுறவர் அவர் தான் சக்தி. அதனால் அவர்கிட்ட வந்து அந்த திமுக தன்மை, அந்த கடவுள் மறுப்பு, இந்த இதெல்லாம் இருந்தது, அந்த கொள்கைகள்லாம் இருந்தது. அந்த கொள்கையோட ஒத்து போயிட்டாரு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். ரெண்டு பேருமே நண்பர்கள் ஆயிட்டாங்க. அவருடைய சக்தியினுடைய அந்த சொற்கள், அந்த பேச்சு, அவருடைய அறிவுரை, இது எல்லாமே கமலுக்கு பிடிச்சி போச்சு. ரெண்டு பேரும் ஒரே படகுல பயணம் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அந்த படத்தில் வந்து அன்னை வேளாங்கண்ணிங்கிற படம் தான் தங்கப்பன் மாஸ்டர் எடுத்துகிட்டு இருந்தார். அந்த படத்தில் வந்து ஒரு லேண்ட்லார்டுனா உங்களுக்கு தெரியும், நிலக்கிழார், மிராசுதார், கொஞ்சம் தடியாக இருப்பாங்க, தொப்பதள்ளி இருக்கும், கொஞ்சம் ஒரு அந்த பணக்கார செழிப்பு இருக்கும். அந்த வேடத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு கேரக்டர் தேவை. தங்கப்பன் மாஸ்டர் தேடுறாரு, கிடைக்கல. அப்போ சக்தி என்ன சொல்கிறார், ஆர்சி சக்தி, நம்ம கமல்ஹாசனையே போடுங்களேன், அவர் நல்லா நடிப்பார், பிரமாதமாக நடிப்பார் அப்படின்னு உடனே அவங்க அந்த உருவ தோற்றத்தை பற்றி யாரும் கவலைப்படலை, நடிப்பை பற்றியே பிரதானமாக எடுத்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க வச்சு சீன் எடுத்துட்டாங்க. இவர் மிராசுதாரான, அதாவது நிலப்பிரபுவாக நடித்து அந்த சீன் எடுக்கப்பட்டு விட்டது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சடையப்ப செட்டியார், அவர் வந்து எடுத்ததெல்லாம் பார்க்கணுமே சொல்லி பார்த்தாரு. அப்போ அந்த நிலப்பிரபுவாக நடிச்சிருக்கிற அந்த சீனை பார்த்தோன்னே, யார் இந்த பையன், யார் இப்படி இருக்கான் என்னன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம அசிஸ்டண்ட்டு தான் அப்படின்னா, முதல்ல அந்த சீனை கட் பண்ணு, சீனை கட் பண்ணு, இல்லை அவனை தூக்கு, இல்லைன்னா நான் படம் தயாரிக்க மாட்டேன். ஏயா நிலப்பிரபுவுக்கு ஒரு சமிந்தா, ஒரு அந்த ஒரு மிராசுதாருக்கு இப்படிப்பட்ட ஒரு சின்ன பையனை போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அந்த சீனை கட் பண்ணாங்க. அந்த சீனையே கட் பண்ணி விட்டார், எடுத்து விட்டார். இல்லைன்னா நான் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு செட்டியார். அப்புறம் என்ன பண்ணுறது, பயந்துக்கிட்டு எடுத்துட்டாருங்க. ஆக உலகநாயகன் கமல்ஹாசன் முதன் முதலாக அந்த நடித்த அந்த சீன் கட்டாச்சு. ஆனால் அந்த நடிகர் இன்னைக்கு உலகளாவிய பேசப்படுகிற நடிகர். அவரை பற்றி எக்கச்சக்க படங்கள்லாம் இப்போ அவர் ஏஐ டெக்னாலஜி கற்றுக்கிட்டாருன்னு உடனே நம்ம ஆட்களே நிறைய படங்கள் விதவிதமாக அவரை பற்றி படங்கள்லாம் எடுத்து போட்டு பிரமாதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளே இப்போ கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அவரை பிரமாதப்படுத்தி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஏஐ இதை பற்றி வந்தவுடனே எனக்கு இன்னொரு செய்தி உங்களுக்கு ஞாபகம் வந்தது. இப்போ விடுதலை 2 படம் வெளிவர இருக்குது, 20ஆம் தேதி வெளிவர இருக்குது. நம்ம விஜய் சேதுபதி தான் முக்கிய கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அதில் சூரியும் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் விஜய் சேதுபதி தான் முக்கியத்துவம். அந்த படத்தில் விஜய் சேதுபதி ரொம்பவும் இளமையாக காட்சி தருவார், ரொம்ப யங்காக இருப்பார். இதை இப்போ அந்த பத்திரிகையாளர்கள் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கேட்குறாரு, இந்த நீங்கள் ரொம்ப இளமையாக இருக்கீங்களே, இது எந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணீங்க, எந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு விஜய் சேதுபதி சொன்ன பதில், அது எந்த டெக்னாலஜியாக இருந்தால் என்ன, நல்லா இருக்கா இல்லையா, அதை பற்றி தெரிஞ்சு உங்களுக்கு என்ன ஆக போகுது? நீங்கள் பார்க்க போகிறீங்க, படம் பார்க்க போகிறீங்க, பிடிச்சா பார்க்க போகிறீங்க, இல்லாட்டி போக போகிறீங்க, இதை தெரிஞ்சு என்ன ஆக போகுது அப்படின்னு சட்டுன்னு ஒரு பதிலை கொடுத்துட்டாரு. அது ஒரு வகையில் நியாயம்தான். ஏன்னா எந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எடுத்தால் என்ன, அதை பற்றி இவர் என்ன சிறப்பு ஒரு பக்க கட்டுரையாக எழுத போகிறாரு அந்த கேள்வி கேட்டவர், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இதில் ஏஐ அந்த இது பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதுவார். அதனால் அந்த படத்துக்கு என்ன பயன்? அதனால் அதை அப்படி கரெக்டாக அது பதில் சொன்னார். இப்போ விஜய் சேதுபதி மாதிரி பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் இன்னும் நிறையா வரணும். ஆந்திராவில் ஒரு நிகழ்ச்சி, விஜய் சேதுபதியை கேட்குறாங்க, கங்குவா படம் எப்படி, கோட் படம் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு படத்துக்கும் விஜய் சேதுபதிக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. கேள்வி கேட்குறாங்க, கொஞ்சம் அறிவு இருக்கணும், கேள்வி கேட்குறவங்களுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கணும். இப்போ அந்த மாதிரி அறிவுடன் கேட்குற மாதிரி சில பேர் கேட்குற மாதிரி தெரியல. ரொம்ப வருத்தத்தோடு தான் பதிவு பண்ணுறேன். அந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேட்டால் எப்படி, கோட்டில் வந்து விஜய் நடிச்சிருக்காரு, கங்குவாவில் வந்து சூர்யா நடிச்சிருக்காரு, அந்த படத்தை பற்றி இவர்கிட்ட கேள்வி கேட்டு என்ன, அது எப்படி இருந்தால் என்ன? அதுக்கு அவர் சொன்னார், இந்த மாதிரி அடுத்த படத்தை பற்றி என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, இதை மாதிரி கேட்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இந்த பதில் சரியான பதில், இன்னும் அழுத்தமாக கொடுத்துருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்னொரு, இப்போ குட் பேட் அக்லி நம்ம அஜித் நடித்த படம் பிரமாதமாக வந்திருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சிட்டாரு. அப்புறம் அந்த இளமையோட அந்த அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்து அஜித்தை வந்து எப்படி பார்த்துருப்பீங்கன்னா, கொஞ்சம் வெள்ளை தாடி அந்த இது இதோட பார்த்து கொஞ்சம் முதுமையான ஒரு தோற்றத்தில், இளமையிலும் முதுமை அப்படிங்கிற மாதிரி இதில் தான் அவரை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது 10-15 வயசு இளமை குறைஞ்சு போன ஒரு மாதிரி அப்படி இருக்கார் இயற்கையாக. ஏஐ டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணலை, வேறு எந்த டெக்னாலஜியும் யூஸ் பண்ணாமல் அவர் உடம்பை இழைத்து தன்னை மேம்படுத்தி கொண்டு இளைஞனாக காட்சி தருகிறார். அவர் திரிசாவோட இன்னொரு படத்தில் விடாமுயற்சியில் திரிசாவோட நடந்து வர்றாரு பார்த்தீங்களா? அப்போ பாருங்கள் எவ்வளோ இளமை. அதாவது இன்னும் சொல்லப்போனால் விஜயை விட மிகவும் இளமையாக இருக்கிறார். அதுதான் உண்மை. நீங்கள் விஜயும் அஜித்தையும் கம்பேர் பண்ணீங்கன்னா அஜித் எவ்வளோ உயரத்துக்கு போயிட்டார் இளமையில். அஜித் அவர் நடிப்பு, அமைதி, இதோட அவர் அமைதியாக இருக்கிறதுனால இதை அவருடைய ரசிகர்களும் இதை அமர்க்கையாக இல்லாமல் அமர்க்களம் பண்ணாமல் ஒரு போகிற போக்கில் அப்படி பாராட்டிட்டு போகிறாங்க. ஆனால் இதே இதை விஜய் செஞ்சுருந்தாருன்னா வேறு மாதிரி போயிருக்கும், கொளுத்தி விட்டுருப்பாங்க, எங்கள் தலையை தளபதியை பார்த்தியா அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி தான். இப்போ இந்த இடைத்தேர்தல் வருது, EVKS Elangovan அவர் இறந்து போயிட்டார் இல்லையா? இந்த ஈரோடு தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் வருது. அதில் நம்ம ஆட்கள், அதாவது இந்த ஊடகத்தை சேர்ந்த சிலர் ஊடகவாதிகள், அவரை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி எழுதுகிறவங்கள எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரிலாம் எழுத மாட்டாங்க. நல்ல ஜேர்னலிஸ்ட் அந்த மாதிரிலாம் எழுத மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் போட்டி போடுது, அதில் வந்து விஜய் போட்டி போட போகிறாரு, தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போகிறாரு, பாருங்கள் அதிர போகுது, தமிழகமே திரும்ப போகுது, ஒரு மிகப்பெரிய ஒரு 2026 தேர்தலுக்கு முன்னெடுப்பாக இது இருக்கும் அப்படின்னு என்னென்னமோலாம் பேசுகிறாங்க. ஆனால் அதை பற்றி விஜய் வந்து எந்த விதமான அறிவிப்பும் சொல்லலை, எந்த விதமாக பேசவும் இல்லை. நான் அந்த மாதிரி போட்டி போட போகிறேன், எங்கள் கட்சி போட்டி போடவும் எதுவும் சொல்லலை. அவர் நாட்டில் நடக்கிற முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு அசம்பாவிதங்கள்லாம் எவ்வளவோ நடக்குது, அதுக்கெல்லாம் அவர் போய் தலையை காட்டி தன்னுடைய கட்சியை வளர்த்துக்கொள்கிற மாதிரி தெரியலை, கவலைப்படுற மாதிரி தெரியலை. எங்கே எவ்வளோ போராட்டங்கள்லாம் நடக்குது, அதுக்கெல்லாம் போய் ஆதரவு கொடுத்த மாதிரி தெரியலை. வெள்ளம், மழை வெள்ளம் எவ்வளோ இது இருக்கு, அதுக்கு அவர் தலை காட்டின மாதிரி தெரியல, எதுக்கும் கருத்து சொல்லலை. ஏங்க இப்போ பாராளுமன்றத்தில் வந்து இந்தியா ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது இந்திய ஒற்றுமைக்கு உழ வைக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை எதிர்த்து காரசாரமாக இங்கே விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி எந்த விதமான கருத்தும் சொல்லலை. ஒரு கட்சித் தலைவர் கருத்து சொல்லணுமா இல்லையா? அது கூட சொல்லலை. அதெல்லாம் நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ரொம்ப மிகப்படுத்தி அப்படி இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், அடுத்த நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.